Vaazhga valamudan ஐயா. முத முதல்ல நீங்கள் உங்கள் குருவை எப்போ சந்திச்சிங்க? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு குருவை சந்திக்கும் போது ஒரு சீடனுக்கு சில விதமான உணர்வுகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் தான் தன்னோட குரு அப்படிங்கிறத தன்னால் உணர்ந்துக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. குருவை நீங்கள் முத முதல்ல பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி உணர்வை பெற்றீங்க அப்படின்லாம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சுப்போங்க.
நீங்கள் கேட்ட கேள்வி குருவை பற்றியது. குருவை நம்ம சந்திக்கும் பொழுது அந்த முதல் சந்திப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோன்னா உண்மையிலேயே அது ஒரு வித்தியாசமான ஒன்று. பொதுவாக நம்மக்கிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு நினைவு இருக்கும். குரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க எல்லாம் நம்மளை பக்கத்தில் நெருங்க விட மாட்டாங்க, அவங்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் ஒரு புரியாத, நமக்கு புரியாததெல்லாம் தான் பேசுவாங்க, அவங்க தான் மகான்கள் குருக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். வேதாத்திரி மகரிஷி அவர்களை முதல் முதல்ல பார்க்கும் பொழுது அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. என்னென்னா, கேள்விகள் கேட்டோன்னா சில இடங்களில் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சொல்கிறத கேட்டுக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இப்பெல்லாம் யாருக்குமே முடியாது. கதைகள் சொல்லிகிட்டு இருந்தோன்னா அதுவும் முடியாது. அந்த வகையில் பார்த்தோன்னா வேதாத்திரி மகரிஷி முற்றிலுமா ஒரு வித்தியாசமான ஒரு மகான். எந்த ஒரு கேள்வியையும் அனுமதிக்கிறாங்க. அதுதான் முதல் முதல்ல அவர்கிட்ட பார்க்கும் பொழுது நம்மை முழுசா எது ஈர்த்தது அப்படிங்கிறத கேட்டோம்னா அதுதான். ஒரு ஃப்ராங்காக எதை வேணாலும் பேசுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க பாருங்க. அதுலேயும் வித்தியாசப்படுத்தி பார்க்காம சரிசமமாக உட்காந்து பேசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு இடத்த கொடுக்கக்கூடியவர். இது ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கலாமா அப்படிங்கிறத கேட்டோம்னா அவர் சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தா, there is no silly questions அப்படின்பார். There may be silly answers. என்ன ஒரு இது பாருங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய அறிவுக்கு தகுந்தவாறு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் கேட்குறாங்க. அந்த நிலையில இருந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுனா சரியானதாக இருக்கும். இப்படி ஒரு என்ன சொல்கிறது, சில்லியான கேள்வி, உண்மையே ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்களே அப்படின்னு நினச்சோன்னா, இப்போ இங்கேருந்து என்ன வரும்? தேவையில்லாததான் போகும். யாராவது ஒருத்தங்க எதையாவது ஒன்று கேட்குறாங்கன்னு சொன்னால் அதை மதிப்பு கொடுக்கணும். அந்த ஆன்மா கேட்குறத அதுக்கு வேண்டிய அந்த விஷயத்தை தன்னால் முடிஞ்ச வழியில் அதை கொடுக்கறது தான் அங்கேருந்து வந்திருக்கிற கேள்வி. அவர் சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம் அதுதான். அந்த விதத்தில் அவர் நடந்துக்கிட்டார். அந்த ஒன்று தான். அதுவும் அவருக்கு கொடுக்கக்கூடியது அந்த இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்குது. இப்போ இளைய சமுதாயங்களுக்கெல்லாம் பிடிச்சது என்னென்னா விஞ்ஞானம்தான். கதையாக சொன்னோம்னா நமக்கு அந்த அளவுக்கு ஈடுபடாது. விஞ்ஞானபூர்வமாக ப்ராக்டிக்கலாக இருக்கணும். அந்த வகையில் அமைஞ்சிருந்தவர் தான் வேதாத்திரி மகரிஷி. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது ஈர்க்கப்பட்டது என்னன்னு சொன்னோன்னா, சரிசமமாக இருந்து எந்த ஒன்றையும் பேசுவது இது போல ஒன்று தான் அவர் பால ரொம்ப ஒரு அந்த பிணைப்பை ஏற்படுத்திச்சு. அந்த பிணைப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு பிணைப்பாக அமையுது. எப்போ ஒரு சிஷ்யனானவர் தயாராகிறாங்களோ அப்போ குரு என்பவர் அவர்களுக்குள்ளாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. குரு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ஏதோ ஒரு உயர்ந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுக்குன்ட்டு இல்லை, வாழ்க்கை முறை நாம் கற்றுக்கிறதுக்கு, நாம் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் அடையணும்னு நினச்சோன்னா எல்லாருக்கும் ஆசை உண்டு தானே. அந்த ஆசையெல்லாம் அடையணும்னா அதுக்குன்னு ஒரு வழி இருக்கும், சரியான வழி, அவ்வளவுதான். ஆசை ஆசை தான். அதை எப்படி அடையணும், அதை அடையும் பொழுது என்னெல்லாம் அந்த தொந்தரவுகள் இடர்பாடுகள்லாம் இருக்கும். அப்போ யார் மேலேயும் போட்டி, பகை, பொறாமை இதெல்லாம் இல்லாமல் நாம் எப்படி அந்த வாழ்க்கையை மேலுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியவங்க தான் குரு. அவங்க சொல்லுவதும் இன்னொன்று, எல்லாருமே ஒன்று தான். அறிவின் நிலைகளில் கொஞ்சம் வித்தியாசம், அனுபவங்களில் கொஞ்சம் வித்தியாசம். நினைச்சா அந்த அறிவையும் அனுபவத்தையும் இப்பயே கூட எடுத்துக்க முடியும். அது கிடைச்சிடுதுன்னா ரெண்டு பேரும் ஒன்று தானே. அதனால தான் எப்பொழுதுமே சரிசமமாக பார்ப்பாங்க.
அதுதான் மனதை கவர்ந்தது குருவிடமிருந்து வேதாத்திரி மகரிஷிடம் முதல் சந்திப்பில் ஏற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கவர்ச்சின்னு சொல்லலாம். இன்னைக்கு கவர்ச்சின்னா எது எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மையான இறைவனுடைய ஒரு கவர்ச்சி, ஒரு பிணைப்பு. வாழ்க வளமுடன்.